நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
Bhairava, தவத்திலிருந்து திரும்பியதும் நீ தவறான காரியங்களை தொடங்கிவிட்டாயோ? அப்பாவைப் போலவே நடப்பதோ?
அப்பா சென்ற வழி ஆண்மை உள்ளவன் செல்லும் வழி. பெற்ற தாயே, அவர் பெற்ற பிள்ளை நான் அவ்வழி போகிறேன். தப்பென்று நினைக்கவில்லை. விதை போல மரம்.
ஒரு மகனை சுமந்து பால் ஊட்டி வளர்த்து அந்த மகனை போர்க்கள பூமிக்கு அனுப்பி வைத்தால் தாய் மனம் தாங்காது. நான் பாலூட்டியது, சீராட்டியது, இரவு பகல் பாராமல் தாலாட்டியது உன்னை யுத்த பூமியிலே செத்த உடலாக கிடக்க வைக்க அல்ல மகனே, அல்ல அல்ல.
தாயே, தந்தையின் மரண அதிர்ச்சி இப்படி உங்களை பேச வைக்கிறது.
ஆம், மரணத்தால் மனம் உடைந்தது. மகனே, எதற்கு பயங்கர யுத்தம்? இது உனக்கு அமைதியை தரப்போவதில்லை, அதிலே சந்தேகங்கள் இல்லை.
சந்தேகங்கள் எதற்கு மாதா?
பெண்களுக்கோ இது இயல்பு, பெற்றவளுக்கோ உயிர் பிரச்சனை. அதனால் உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற தீர்வுக்கு வந்திருக்கிறேன்.
தாயே, பெண் என்ற விலங்கை பூட்டி என்னை இனி போர்க்களம் போகாமல் இருக்க செய்யவா?
போர்க்களம் போகாதே என்று சொல்ல அல்ல மகனே, பெண்ணொருத்தி வேண்டும் உன் வாழ்க்கையை நீ படித்து அறிய. எந்த இளவரசியும் எழிலரசியாக தெரியவில்லையா?
எத்தனையோ அழகிகள், பைரவன் தேடும் அழகி வைஷ்ணவி.
வைஷ்ணவி? வைஷ்ணவியா வேண்டும் உனக்கு?
ஆம் தாயே.
பகை மன்னன் மகளுக்கா உன் மனதில் இடம் கொடுத்தாய்? அவருடன் போர் செய்யவும் விரும்புகிறாய்.
ஆம், வாழ்முனையில் என் யுத்தம், அவள் வேல்விழியில் என் சித்தம். பகை முடித்து கரம் பிடிக்க நினைக்கிறேன் தாயே. நான் வாழும் வரையில் என் வாழ்க்கை சிறையில் அவள் இருப்பாள்.
உன் போர்க்குணத்தை மாற்றிக்கொண்டு அவளை கல்யாணம் செய்து கொள். போரும் நடத்துவேன், மாலையும் சூட்டுவேன் என்ற நிலை எதற்கு?
என் தாயே, தந்தைக்காக போர் பழிவாங்குவதற்கு, திருமணம் நான் வாழ்வதற்கு.
பெற்ற தாய் சொல்கிறேன், போரை கைவிடு மகனே. வைஷ்ணவியுடன் திருமணத்திற்கு குறிப்புகள் அனுப்பு.
அப்படி அனுப்ப தேவையில்லை பெற்றவளே. இந்த முடிவே இறுதியானது. வைஷ்ணவி என் திருமண பேச்சை மதிக்காமல் இருந்தால் மதிப்பை காக்க போர். பொறுப்பும் எனக்கு தெரியும், போரும் தெரியும். ம்.
இத்தனை வருடங்கள் தவம் புரிந்தால் ஒருவன் மனித நிலையிலிருந்து தெய்வ நிலை பெறுவான். மூடன் அந்த அசுர மகன் கீழ்நிலைக்கும் கீழே செல்கிறான். விரோதத்தீ வீண் அகந்தை அவன் அப்பாவைப் போல அச்சமூட்டுகிறான்.
யாரை பற்றி பேசுகிறீர்கள் மன்னவா?
துர்ஜயன் மைந்தன் பைரவன், வேறு யார்?
என்ன எழுதினான் அவன்?
இதிலே எழுதியிருக்கிறான் அந்த பைரவன், இளவரசி வைஷ்ணவியை கரம் பற்ற.
வைஷ்ணவியை கரம் பற்றவா?
ஆ,
பகைவனை நம்பவே முடியாது. வாழ்ந்தவரை பகைவனாயிருந்த துர்ஜயனின் கொடுமைகளை மறப்போமா? யாரை ஏமாற்றுகிறான் அவன்?
இல்லை மகாராணி, பழைய பகைமையில் மைந்தன் துர்ஜயனை போலவே ஆரம்பிக்கிறான். வெறியை மறைக்க கல்யாண நாடகத்தை எழுத்திலே எழுதி அனுப்புகிறான்.
வாளெடுத்தவன் வாழ்க்கை துணை கேட்கும் போது ஆழ்ந்து சிந்திப்பது அவசியம் அண்ணா.
சிந்திப்பது வேறு கதை. யாரை கேட்கிறான் அந்த பகைவன் மகன்? இது போர் அல்ல,
எப்படி? என்ன நிபந்தனை?
மடல் என்ற பேர் இதற்கு. இதில் இருக்கின்ற எழுத்துக்கள் இளவரசி வைஷ்ணவியை நான் அவன் கரம்பற்ற கொடுக்காதிருந்தால் போர்க்குணம் படைத்த அவன் வேறறுக்க வருவானாம்.
இதன் அர்த்தங்கள் என்ன?
அரக்கனுக்கு அர்த்தங்களா? துர்ஜயன் என்ற விஷவித்தின் விளைச்சல் தானே. வேறு எப்படி இருப்பான்? வஞ்சத்தால் வலை விரிக்கிறான். எழுத்திலே திருமணம், திருமணம் என்ற பெயரிலே அதிரடி.
ஏற்ற முடிவெடுக்க ஏன் இன்னும் சிந்திக்கிறீர்கள்?
மகாராணி விஜயா, வைஷ்ணவி ஒரு தேவி. அந்த தேவி பைரவன் என்ற பாவிக்கு கொடுப்பது கற்பனையிலும் நடக்காது. இதற்கு பதில் எழுதுவேன் முகத்தில் அடித்தது போல. பைரவனுடன் வைஷ்ணவியின் திருமணமானது ஒருபோதும் நடக்காது.
அவன் வைஷ்ணவியை தர மறுத்து விட்டான் என்றால் இனி அடுத்த கதை. திருமண ஊர்வலம் போகாதென்றால் போர்வலம் இங்கே புறப்பட போகிறது.
கூடாது மைந்தா, கூடாது. பூமாலைகளையும் பிணமாலைகளையும் ஒன்றாக பார்க்காதே. திருமணம் அல்லது போர்க்களம் என்ற நிபந்தனை அது ஒழுங்கல்ல. வாழ்முனையில் வாழ்க்கை அமைப்பது போல.
பெற்ற தாயே, தாம் மீண்டும் மீண்டும் சமாதான புறாவாக பேசுவது வீரமுள்ள பிள்ளையை அவமதிப்பது போலிருக்கிறது. தாங்களா என்னை பெற்ற தாய்?
பைரவா,
தாம் ஒரு அச்சப்பிறவி, வீரப்பிள்ளையை பெற்றெடுத்தும் திராணி இல்லாதவர்.
பைரவா, தன் மாதாவை இப்படி பேசுவதா உனக்கு அழகு? தாயான எவளும் அச்சப்பிறவி அல்ல. மாதா என்பவள் தான் பெற்ற பிள்ளைக்கு துன்பம் நேர்ந்ததென்றால் துடிப்பாள், துவண்டு அழுவாள். அந்த மாதாவை உன் போன்ற சூர பிள்ளையை பெற்றவளை கோழை என பேசுவது சரியா பைரவா?
கோபம் வருவதேன் வீரமாதாவே? காளை ஒருவன் போர்க்குணத்துக்கு தடை போடுவது முறையா?
ஏனெனில் நான் ஒரு பெண்ணன்றோ? தாயின் முதற்கடமை பெற்றெடுத்தல், பெற்றதை பேணி வளர்த்தல். உன் குணம் ஒரு பெண்ணின் கடமையை தடுத்து வளர்ச்சியை கெடுத்து வீழ்த்துவது.
ஆ, பெண் வீழத்தான் வேண்டும். அவளுடைய வீழ்ச்சி என் அன்பு தந்தையை சாகடித்தவளின் வீழ்ச்சி. நான் ராஜா ரத்னாகரரின் வீழ்ச்சியை விரும்புகிறேன். அது நடக்கின்ற வரை நான் மிருகத்தை விட கொடூரமானவன்.
இல்லை மகனே, இல்லை. நீ வீழ்ச்சியின் விளிம்பிற்கே போய் நிற்பதை காண எனக்கு சக்தி இல்லை. காண சக்தி இல்லை மகனே, காண சக்தி இல்லை.